தலைப்பு: கஞ்சனின் கடைசி ஆசை. ஒரு ஊரில் மிகப்பெரிய கஞ்ச பிசினாரி ஒருவர் இருந்தார். அவருக்கு திடீரென உடல்நிலை மிகவும் மோசமாகி சாகும் தருவாயில் படுத்திருந்தார். அவர் மெதுவாக கண்ணை திறந்து தன் மனைவியை அழைத்தார். எங்கே என் அன்பு மனைவி என்று தழுதழுத்த குரலில் கேட்டார். மனைவி அழுதுகிட்டே, நான் இங்கதாங்க, உங்க பக்கத்துல தான் இருக்கேன் என்று கையை பிடித்துச் சொன்னார். அடுத்து, என் மூத்த மகன் எங்கே என்று கேட்டார். மகனும், அப்பா, நான் உங்க தலைமாட்டுல தான் இருக்கேன் என்று சொன்னான். என் சின்ன மகள் எங்கே என்று கேட்டார். மகளும் தேம்பிக் கொண்டே, அப்பா, நான் உங்க கால் பக்கம் நிற்கிறேன் என்று சொன்னாள். உடனே அந்த கஞ்சன் பதறிப்போய் எழுந்து உட்கார்ந்து கத்தினார். அப்போ வீட்ல எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? அப்புறம் எதுக்குடே அந்த ஹால்ல ஃபேன் சும்மா ஓடுது? முதல்ல போய் அதை ஆஃப் பண்ணுங்க. உயிர் போகிற கடைசி நேரத்தில் கூட குடும்பத்தினர் பாசமாக இருப்பதைப் பற்றி கவலைப்படாமல் அந்த மின்சாரம் வீணாகிறதே என்ற கவலைதான் அவருக்கு பெரிதாக இருக்கிறது. இவர்தான் உண்மையான சிக்கனச் செம்மல்.